இயக்குனர் அபிஷன் ஜீவன் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் சசிகுமார் யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் குடும்ப திரைப்படமாக வெளியாகி உள்ளது இந்நிலையில் திரைப்பட குழுவினரான நடிகர் சசிகுமார் மற்றும் இயக்குனர் அபிஷன் ஜீவன் ஆகியோர் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்தனர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர் டூரிஸ்ட் ஃபேமிலி சார்பாக நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி எங்கள் படம் வந்து ப்ராட்வே கோயம்புத்தூர் ப்ராட்வே பிரம்மாண்டமான தேட்ரு திரையரங்கு அங்கே வந்து எங்கள் படம் டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுது பார்க்க வந்தோம் இந்த மார்னிங் காலை காட்சியே வந்து ஃபேமிலி ஃபுல்லாக வந்து பார்க்குறாங்க இந்த படத்தை எவ்வளோ வெற்றி பெற வச்ச மக்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கோயம்புத்தூரில் எல்லா தேட்டர்லேயும் இந்த படம் சிறப்பாக ஓடுது ஸோ ஃபேமிலி இந்த சப்ஜெக்டை அக்செப்ட் பண்ணி இந்த படத்தை அக்செப்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு என் வண்டியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தோட டூரிஸ்ட் ஃபேமிலியோட இயக்குனர் அபிஷன் ஜீவின் அவர் பேசுனா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு தான் பேசணும் எல்லாேருக்கும் வந்திருக்க எல்லாேருக்கும் வணக்கம் நான் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் டிரெக்டர் அபிஷேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாருமே கூட்டம் கூட்டமாக ஃபேமிலியாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க படம் நல்லா போயிட்டுருக்கு அது இவ்வளோ வெற்றி பெற்ற அவன் பரவ பரவச்ச மக்களுக்கு நன்றி தேங்க்யூ நீங்கள் சொல்லுங்கள் படத்தை பற்றி நாங்கள் சொல்கிறத விட நாங்கள் இங்கே படத்தை சொல்கிறோம் நீங்கள் கேட்டு நீங்கள் சொல்லி எப்படி போகுதுன்னு சொன்னால் தான் தெரியும் சார் அனைவருக்கும் வணக்கம் அந்த ஒரு சினிமா தியேட்டர் ஓனராக இல்லாமல் ஒரு பப்ளிக்காகவே பார்த்தோம்னா இந்த மாதிரி படங்கள் மனசுக்கு குடும்பத்துக்கு தனிப்பட்ட முறையிலையும் சரி குடும்பத்துக்கு சரி மிக இயல்பாக வந்து ஒட்டிக்கும் படத்துடைய ஒரு ரீச் வந்து படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடி அதனுடைய எதிர்பார்ப்பும் நல்லா இருந்தது ரொம்ப பாசிட்டிவ் அப்புல் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா இந்த சம்மருக்கு சினிமா தியேட்டர்ஸ் நிறையா காப்பாற்றப்பட்டு போய் சொல்லலாம் சார் அதனால இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து குடும்பத்தோட எல்லாம் வந்து சந்தோஷமாக பார்க்கறாங்க ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டுருக்கு டீட்டெயிலாக அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சவங்க அந்த இன்ட்ரஸ்ட் போயிடும் டோட் வாட் டூ டோஸ் ஃபாய்லர்ஸ் டெஃபனெட்டாக இது கூட நல்லா இருக்குது எல்லோரும் வந்து பாருங்கள் சார் ஃபஸ்ட்டு ஸ்டோரி எப்படியும் கிரியேட் ஆச்சு எப்படி சார் இந்த ஸ்டோரி ஒரு குடும்ப படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்த ஒரு விஷயம் நல்ல காமெடி எமோஷன்ஸ் எல்லாமே ஒரு பேக்டாக ஒன்று பண்ணியிருந்தோம் அதுக்கப்புறம் இந்த கதையோட ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்னசென்ஸ் தேவைப்பட்டுச்சு ஒரு ஒரு அந்த இன்னசென்ஸ் யார் கரெக்டாக ஃபுல் ஆஃப் பண்ண முடியுறப்ப எங்களுக்கு சாய்ஸ் இல்லாமல் சசாக தான் எங்களுக்கு கரெக்டாக இருப்பான்ற ஒரு பாயிண்ட் வந்தோம் அதுக்கப்புறம் சார்ட்டை சொன்னோம் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாமே போயிட்டுருக்கு இல்ல இது என்னன்னா நிறைய இன்டர்வியூல சொல்லியிருந்தது தான் தெனாலி படத்தோட சீக்கிரம் ஒன்னு பண்ணும்ன்ற ஒரு பிளான் ஒன்னு இருந்துச்சு சோ அந்த கதையோட பிளஸ் இன்னொரு ஃபேமிலி கதையை நான் உனக்கு ஒரு ஐடியா வச்சிருந்தேன் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த படம் நான் பண்ணிருந்தேன் ஆஹ் ஹண்ட்ரட் பெர்சன் ஒரு ஃபேமிலி படம் ஏன்னா ஃபேமிலியோட க்ரவுடு தான் இருக்கிறதே பெரிய க்ரவுடு நம்ம ஃபேமிலியோட அட்டென்ஷனை எடுத்துட்டோம்னா அந்த படம் வந்து மேஜிக் பண்ணிடுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்துச்சு அதுக்கு நான் நிறைய உதாரணங்களுக்கு நிறைய படங்களும் வந்திருக்கு ஸோ ஃபர்ஸ்ட் படமா இது பண்ணும்போது இது கரெக்டாக இருக்கும்ன்றது நம்ம பண்ணிட்டு இருக்கேன் இல்லை ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல குடும்ப படமும் வேணும் ஏன்னா எல்லாருமே நம்ம சொல்றது எல்லாமே டிவியில உட்காந்துட்டாங்க குடும்பம்லாம் தேட்டருக்கு மாட்டுறாங்க அப்படின்லாம் நம்ம இருந்தோம் அதனால் குடும்பப்படமே எடுக்காமல் போயிட்டோம் நம்ம எல்லாம் வந்து அவங்க ஓடிடி தேட்டரில் உட்காந்துட்டு தே ஓடிடியில் படம் பார்த்துட்டு டிவியில் படம் பார்த்துட்டு தேட்டருக்கு வர மாட்டுறாங்க ஸோ இனி அவங்களுக்கு படம் பண்ண முடியாது குடும்பம்லாம் வர மாட்டாங்க எல்லா காலத்துலேயும் குடும்பம் தான் அடுத்தடுத்த வாரங்கள் ஓட வைக்கிறதே அவங்க தான் ஒரு ஃபேமிலினா ஒரு டிக்கெட் இல்லை பத்து டிக்கெட் ஷேருக்கு தெரியும் பத்து டிக்கெட் பதினஞ்சு டிக்கெட் வரும் ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கலை ஸோ நம்ம கொடுக்காமல் எதுவுமே நாங்கள் கொடுக்காம என்ன சொல்லணும்னா வெறும் நாங்கள் ஒரே டைப் ஆஃப் படம் கொடுக்கும்போது குடும்பத்துக்கு நம்ம கொடுக்காம அவங்களுக்கான ஒரு படம் கொடுக்காம நம்ம பார்க்க வர வரமாட்டாங்க இப்போ எடுத்தோம் இந்த படம் கிட்டு இப்போ இவ்வளோ தூரம் இந்த படத்தை ரசித்து நேரத்தில் மார்னிங் ஷோவே குடும்பம்லாம் வர்றாங்க நாங்கள் பார்க்குறோம் எல்லா இடத்துலையும் ஹவுஸ்ஃபுல்லாகுது எல்லாம் குடும்பம் குடும்பமாக வந்து உட்காடுறாங்க பத்து பேர் ஃபேமிலியாக வயசானவங்க ரெண்டு சின்ன குழந்தைங்க வரைக்கும் வந்து எங்களுக்கே எனக்கே ரொம்ப வருஷமாச்சு இப்படி ஒரு பார்த்து குடும்பம் இதை பார்த்து அப்போ அவங்க வர்றாங்க நம்ம தான் கொடுக்கல அப்படின்றத இந்த மாதிரி படங்கள் வரும்போது இந்த மாதிரி டைப் ஆஃப் படமும் ஃபேமிலிக்கு மறுபடியும் வரும் இது ரொம்ப சொல்லுவோம் எப்போதும் ஃபேமிலிக்கு பிடிச்சதுன்னா படம் சூப்பர் ஹிட்னு சொல்லுவோம் இது கொஞ்ச நாள் மறைஞ்சிருந்தது கொஞ்சம் வருஷம் முதல்லாம் நாங்கள் நாங்களும் தேட்ரு வச்சுருந்தோம் நாங்கள் தேட்டரில் எங்கள் தேட்டர் எப்படின்னா ஃபேமிலிக்கு தான் ரொம்ப வரும் அந்த டிக்கெட்டுக்கு அந்த கவுண்ட்ரு ஃபுல்லாச்சுன்னா ஃபேமிலி உள்ளே வந்துவிட்டாங்கன்னா படம் சூப்பர் ஹிட்னு சொல்லுவாங்க ஸோ அது ரொம்ப நாள் மறைஞ்சிருந்துச்சு அது திருப்பி இந்த படம் மூலமாக வர்றது சந்தோஷமாகும் அதே மாதிரி நம்ம படத்தை வந்து சோஷியல் சோசியல் மீடியாஸ் நல்லா தூக்கி கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க படம் நல்லா இருக்கு அப்படிங்கிறது அதே சமயம் படத்தோட முக்கியமான சில சீன்களை வந்து வீடியோவை வந்து பரப்புறாங்க இது ஒரு படத்துக்கு ஒரு சஸ்பென்ஸ் உடைக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா இல்லை எந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லை நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம் கிளைமேக்ஸ்லாம் சொல்ல வேணாம் அப்படின்றது அது விமர்சனம் பண்ணும்போது யாரும் சொல்கிறது இல்லை ஒரு சிலர் சொல்கிறாங்க இப்போ அதை கேட்டுக்கிறோம் அது சொல்லாதீங்கப்பா படம் எல்லாம் வந்து பார்க்கட்டும் பார்த்து நீங்களும் ரசிங்க அதை காமிக்க வேணாம் அவங்க கேட்டுக்குவாங்க பண்ண மாட்டாங்க அவ்வளவு நம்ம வந்து யார் யாரும் பார்க்கலையோ நம்ம பாக்காதவங்க போட்டிருப்பாங்க இத பார்க்கும்போது அத அவங்க இது பண்ணுவாங்க விஜய் ரெஃபரன்ஸ் வந்து ரசிகர்கள் இல்ல அந்த கதையாவே நாங்க அந்த பையனோட கேரக்டர் சின்ன பையனுக்கு ஒரு கேரக்டர்ஸேஷன் பண்ணும் போதே ஓகே இவர் வந்து விஜய் சாரோட ஃபேன் சோ அவனுக்கு அந்த மாதிரியான ஒரு இது கொடுத்துட்டே இருக்கலாம் எங்க போனாலும் அவன் அதுல இங்க ஒரு குட்டி குட்டி ரெஃபரன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அது இன்னொன்று சார் இப்ப பாலிடிக்ஸ் போயிட்டாரு இன்னொன்று அந்த விஷயங்கள் நம்ம திரும்ப இதில் கொண்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு என்னன்னா சீரியஸான படங்கள் நிறைய வந்துருச்சு அதுதான் நிறைய வந்துகிட்டு இருக்குன்றப்போ ஒரு லைட் பண்ணணும் இந்த படம் பார்த்துருந்தீங்கனால தெரியும் இந்த கதைக்கு இந்த விஷயம் சப்ஜெக்ட் தேவைப்பட்டுச்சு என்னோட கிளைமேக்ஸுக்கு இந்த விஷயம் தேவைப்பட்டுச்சு அண்ட் அத வந்து ஃபேமிலி படமாக பண்ணணும் இவங்க எங்களுக்கு மெயினான எய்ம் என்னன்னா ஒரு குடும்ப படம் அந்த குடும்பத்துக்கு பாசம் நேசம் இதை வச்சு மட்டுமே ஒரு படம் தான் பிளான் ஒரு சோகத்தை மறைச்சு ஹியூமராக சொல்லும்போது அது எல்லாருக்கும் போய் சேரும் வெறும் சோகமாகவே சொல்ல முடியாது இந்த கதையே அப்படி தான் ஒரு குடும்பஸ்தன் எல்லார் குடும்பத்துலையும் ஒரு பெற்றோர்கள் தன் மகனுக்காக தன் சோகத்தெல்லாம் மறைச்சு சந்தோஷமாக இருப்பாங்க அவங்க சந்தோஷத்துக்காக அதை பண்ணுவாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அது மாதிரி தான் இந்த படம் ட்ரீட்மெண்ட்டே அப்படி தான் லைஃப் இஸ் சொல்ல அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் அதை ஹீரோ ஹீரோ நான் ஓகே நான் தான் எல்லா தெரியாத சொல்லிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சிம்ரமணம் இந்த படத்துல வந்தது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கேரக்டரில் அவ்வளோ அழகா கரெக்டாக பொருந்திருக்காங்க எந்த மேக்கப்பும் இல்லாமல் டைரக்டர் சொன்னபடி மேக்கப் இல்லாமல் எதுவும் இல்லாமல் ஒரு ஒரு குடும்பத்தில் எப்படி இருப்பாங்களோ ஒரு அம்மா எப்படி இருப்பாங்களோ அதை அப்படியே அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஃபை பண்ணி பண்ணாங்க அவங்க அந்த படத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் யோகி பாபு அது ரொம்ப சந்தோஷம் யோகி பாபு ஒரு அஞ்சு சீன் வந்தாலுமே அதை ஹோல்ட் பண்ணிக்காரு படத்தில் அவ்வளோ சிரிக்க வைப்பார் அவ்வளோ எனர்ஜியாக எப்படி ஷூட்டிங்கில் வந்தாலும் படமும் அப்படி தான் பார்க்கும்போது யோகி பாபு அஞ்சு சீனில் வந்தாலுமே அதை அவ்வளோ இதாக ரசிப்பாங்க அப்புறம் அது எங்களுக்கு இன்னொரு கம்பெனின்னு இந்த படத்தில் ஆடப் பண்ணது அந்த சின்ன பையன் முள்ளின்ற கேரக்டரில் வந்த கமலேஷ் அவன் வர சீன் எல்லாமே ரசிக்கிறாங்க குழந்தைங்க இருந்து எல்லாமே அந்த சீன் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பையன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சணும்னு சொன்னேன் அது ரொம்ப அந்த பையனை எல்லாருக்குமே இப்போ பிடிச்சிருக்கு அவர்தான் அந்த என்டர்டெயின்மெண்ட்டாக கடைசி வரைக்கும் ஹோல்ட் பண்ணி படத்தை ஜாலியாக கொண்டு போடுறது ஒரு சீரியஸான சீன் போகும்போது அந்த மூணு சின்ன பையன் அந்த மாற்றிட்டு போகிறது இல்லை எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்கு அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார் குமலகடு சார் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தேன் அது சி இது இப்போ மட்டும் இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு ஒரு ஒரு வருஷத்தில் எட்டு ஹீரோவோட படம் வரும் தீபாவளிக்கெலாம் எட்டு படம் வரும் சார் எட்டு ஹீரோவோட படம் வரும் எட்டு படமும் ஹிட் எட்டு படமும் ஓடும் அப்போ அவங்க இப்போ இது வந்து ப்ரொடியூசர் எல்லாமே பிளான் பண்ணி வேறு அதனால மாத்திரம் சொல்லலாம் அந்த ஓடிடினால் அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த டேட்டில் இந்த இப்போ ரிலீஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயம் அதனால தான் அதோட வந்தது சுர்யாசார் படம் அவர் படமும் நல்லா போகுது எங்கள் படமும் நல்லா போகும்போது ரெண்டு பேருமே வாழ்த்துக்கிட்டோம் சூர்யா சாரும் எங்களை வாழ்த்தினார் அந்த எந்த இதுவும் இல்லாமல் அவரும் எங்கள் படத்துக்கு வாழ்த்தினார் நாங்களும் அவருக்கு வாழ்த்தினோம் ஸோ எல்லா படமும் ஒன்று இப்போ மூணு படம் வந்திருக்குன்னா மூணு படம் நாலு படம் வந்தால் நாலு படமும் ஓடுறது எங்களுக்கு ப்ரெஸ் இல்லையோ சினிமாவுக்கு ஆரோக்கியமான விஷயம் ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகி நாலு படம் ஒரு சினிமாவுக்கு தானே நல்லது தேட்டருக்கு நல்லது எல்லாருக்குமே அதில் பெனிஃபிட் ஆகும் அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம் எல்லா படமும் சார் எல்லாத்துக்கும் இருக்கும் சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு படம் வந்து எண்ணிக்கை அதிகரிக்கும் போது சந்தோஷம்தான் நான் அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அதிகரிச்சிட்டு இருக்கேன் போன ஃபர்ஸ்ட் டே வந்ததை விட இப்போ வந்து எல்லா எல்லா ஊர்லேயும் அதிகமான ஷோஸ் வருது அதிகமான ஷோஸ் கிடைக்குது ஸோ நல்லா இருக்கும்போது அது இன்னும் கூடுதல் அது ரொம்ப சந்தோஷமாக நான் பண்றேன் அது இந்த மந்த்து இந்த இந்த வருஷம் ஆகும் அது ஒரு பீரியட் சப்ஜெக்ட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் அதே படத்திலேயே வந்து சில சீனா சொல்லுவார் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரெண்டுமே பண்ண முடியும் அவர் வந்து பயங்கர சாஃப்டாவும் பண்ணுவாரு அதே சமயம் அவருடைய வரப்பாவும் ஒண்ணு பண்ண முடியும் எனக்கு எப்பவுமே சாரோட ஆஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காமா ரொம்ப சாஃப்டா தான் இருப்பாரு இந்த கேரக்டருக்கும் எங்களுக்கு வந்து எல்லாமே நாங்க பாக்ஸ டிக் பண்ணிட்டே வந்தோம் ஆனாரு ஓ நாடோடிகளையும் நான் தான் சாப்பிட்டா பண்ணேன் நீங்க கழுத்து இருக்கிற மட்டும் தான் உங்க மனசுல சுப்பிரமணியதான் பட் அதுக்கப்புறம் நாடோடிகள் குட்டி புலி குட்டி புலிலாம் அம்மா சென்டிமெண்ட் அப்படி இதாச்சு அது மாதிரி எல்லாமே அந்த இது இருக்கு பட் அதை கொஞ்ச விதமா நான் அயோத்தியில இருந்தே நான் அயோத்தி படத்துல இருந்தே சண்டை மாட்டேன் இது பண்ண நந்தன் படத்திலையும் எல்லாத்திலையும் அதை கொஞ்ச விதமா மாத்திட்டு வரணும் இப்படியும் படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க சார் எல்லா விதமான படம் பண்ணணும்ல நான் ஒரே மாதிரி படம் பண்ணக்கூடாது நமக்கு பிடிச்ச இன்னும் பிடிச்ச படங்களாக இருக்குது இந்த ஃபீல் குட் மூவியாக நான் பண்ணணும் அயோத்தி மாதிரி கதையும் நான் பண்ணுவேன் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு கதையும் நான் பண்ணுவேன் நந்தன் மாதிரி ஒரு கதையும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்ணணும் அப்படின்னு பண்ணும்போது அதுவும் ஃபேமிலிக்குள்ள போகன்ற நம்பிக்கை தான் ஆரம்பத்துலேருந்து இந்த ஃபேமிலி சப்போர்ட் நமக்கு எப்போதுமே இருந்த முதல் படத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க இது கொடுக்குறாங்க அப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு அந்த கதை வந்து அது குடும்பத்துக்கான ஒரு படமா வந்து இருக்கும்போது பண்ணணும்னு தோணுச்சு கரெக்டாக சார் வரும் சார் அப்படிலாம் நம்ம யோசிக்க முடியல எல்லா படமும் இப்போ இந்த படமும் பேன் நல்லா ஓடுச்சுன்னா நல்ல படம் ஓடணும்ல ஓடும்போது சார் பேன் இண்டியான்னு எதுவும் தனியாக எடுக்க முடியாது சார் என்னோட கல்ச்சர் என்னோடய படங்கள் தான் நான் எடுப்பேன் அது பேன் இண்டியாவான் அவ்வளோ நம்ம பேன் இண்டியாவுக்குன்னு எல்லா லாங்குவேஜுக்கும் ஒன்று எடுக்க முடியாது ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் கல்ச்சர் வேறு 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 என்ன ஏதாவது ஒரு என்ன படம் சொல்லுங்கள் ம் அது கண்டிப்பாக கிடைக்குங்க சார் பிபிஎஸ் நமக்கு கிடைக்காததுன்னு இல்லை சார் முன்னே நம்மளும் பண்ணிட்டு தானே சார் பேன் இண்டியா ஆரம்பித்ததே தமிழ் சினிமா தானே சார் மணிரத்னன் சார் தான் பேன் இண்டியா அதுக்கு முன்னாடி சந்திரலேகாலாம் பேன் தான் நீங்கள் நம்ம தான் ஆரம்பித்தோம் அது அப்படி ஒரு சர்க்கிள் வரும் அவ்வளோதான் நம்ம அதை காத்துட்டு கண்டிப்பாக அது வரும் சார் சந்திரலேகாவும் பேன் இண்டியா மூவின் அந்த காலத்தில் நாங்கள் கேள்விப்பட்டோம் பேன் இண்டியா மூவியாக வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம் நாங்கள் எங்கள் ஜென்ரேஷனில் பார்த்தது மணிரத்னன் சார் அப்போயே ரோஜா பேன் இண்டியா தான் பண்ணார் அவர் தான் அந்த பேன் இண்டியாவுக்கான ஒரு விஷயம் இப்போ நம்ம சொல்கிற ஒரு விஷயம் எல்லாமே ஒரு சப்ஜெக்ட் தான் சார் நம்ம ரூட் அட் எடுக்கும்போது அது எல்லாருக்கும் போய் சேரும்போது பேன் இண்டியாவை கண்டிப்பாக அந்த படம் பார்க்காதவங்க குடும்பத்தோடு வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் நீங்கள் ரசிப்பீங்க இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை நீங்கள் அவ்வளோ நேசிப்பீங்க லவ் பண்ணுவீங்க இந்த படம் பார்த்துட்டு போகும்போது உங்கள் மனசில் லவ் அப்படின்ற ஒன்று மனசில் எப்படி இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு உண்மையை மட்டும் இல்லை ஒரு நேர்மையும் ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாசத்தையும் இந்த படம் சொல்லுது லவ் ஸ்ப்ரெட் லவ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த படம் சொல்லுது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள் தேங்க்யூ நடிகா ஒன்று ஒன்று